Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2 நாளாகமம் முதல் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அன்று ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறது என்னிடத்தில் கேள் என்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதாக. யாரெல்லாம் ஆண்டவருக்கென்று பலி செலுத்துகிறார்களோ, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்களோ, அவர்களோட நிச்சயமாக கர்த்தர் பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த ஊழியத்தின் பாதையில் எத்தனையோ நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன். எப்பெல்லாம் உற்சாகமாக அவருக்கு பலி செலுத்துகிறேனோ, என்னுடைய ஊழியக்காரத்தில் சென்று காணிக்கையும் தசமபாகத்தையும் நான் கொடுத்து வருகிறேன். அன்று நான் ஒரு ஸ்பெஷலாக சில தரிசனங்களையும் சொப்பனங்களையும் பார்ப்பது உண்டு. வீட்டுக்கு வரும்போது கொடுக்கிறது என்பது வேறு. நீங்களாகவே சென்று ஊழியக்காரத்தில் காணிக்கையோ தசமபாகத்தையோ நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது அதுக்குண்டான ஆசீர்வாதத்தை நிச்சயமாக உங்களால் பார்க்க முடியும். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன். நிறைய நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்றைய நாள் வரைக்கும் அந்த ஆசீர்வாதத்தை நான் சுமந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன். ஆபிராம் கர்த்தருக்கென்று பலி செலுத்துகிறார். அவர் பலி செலுத்தும் போது உடனடியாக அந்த இடத்துல பறவைகள் வந்து அந்த இறைச்சியை சாப்பிட முயற்சி பண்ணுது. அந்த ஆபிரகாம் துரத்துறாரு. அதுக்கப்புறம் ஆபிரகாமுக்கு ஐந்து நித்திரை வந்தது. கிட்டத்தட்ட 430 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகிற சம்பவங்களை ஆபிரகாமோடு கர்த்தர் பேசுகிறார். அந்த பலி செலுத்துவது நிமித்தமாக கர்த்தர் பேசுகிறார். யாக்கோபு பார்க்கிறோம். யாக்கோபு அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சு வீட்டிலேருந்து போயிட்டு அவர் சொன்ன இடத்துல, ஈசாக்கு சொன்ன இடத்துல பெண் பார்ப்பதற்காக போகிறார். தன்னுடைய இருதயத்தை கர்த்தருக்கு பலி செலுத்த ஒப்பு கொடுத்துட்டு உற்சாகமாக போகிறார். கீழே பூமிக்கு வானத்துக்கு ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்ததாம். தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் பார்க்கிறாங்க. உனக்கு சொன்னதை செய்வேன்னு கைவிட மாட்டேன், தைரியமாக போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறார். உள்ளம் திறந்து உன்னதத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்து கொள்வதற்கு உற்சாகமாக தன்னை யார் ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவர்களுடன் கர்த்தர் பேசுவார். அதே போல் இந்த இடத்துல பார்க்கிறோம், ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய நாமத்திற்காக நம்முடைய உள்ளத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும்போது, விட்டு கொடுக்கும்போது, அர்ப்பணிக்கும் போது அந்த தேவனுடைய விசேஷித்த ஆசீர்வாதங்கள் பார்த்தது உண்டு. இங்கே சாலமோன் அப்படித்தான் பண்ணுகிறார். இதில் நீங்கள் முந்தின வசனங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஊரின் புத்திரனாகிய ஊரியின் குமாரனாகிய பெசலேல் உண்டு பண்ணின வெண்கல பலிபீடமும் அங்கே கர்த்தரின் வாசஸ்தலத்துக்கு முன்பாக இருந்தது. சாலமோனும் சபையாரும் அதை நாடி போனார்கள். அங்கே சாலமோன் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கர்த்தரின் சந்நிதியில் இருக்கிற வெண்கல பலிபீடத்தின் மேல் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி பலியிட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்க. நீ விரும்புகிறதை கேளுன்னு சொல்கிறார்.
உனக்கு சொன்னதை செய்வீரு, கைவிட மாட்டேன்னு அங்கே சொன்னார். நான் உனக்கு மகா பெரிய பலனும் கேடகமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆபிரகாம் பார்த்து சொன்னார். நீங்கள் பலி செலுத்துங்க, உற்சாகமாக பலி செலுத்துங்க. இன்னைக்கு செலுத்தாமல் எத்தனையோ பேர் அந்த ஆசீர்வாதத்தை தெரிஞ்சிருந்தோம், அந்த சத்தியத்தை தெரிஞ்சிருந்தோம், கர்த்தருக்கென்று பலி செலுத்தாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொப்பனமும் பார்க்க முடியல, தரிசனமும் பார்க்க முடியல, கர்த்தருடைய வார்த்தையும் இல்லை, கர்த்தருடைய ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்தில் இல்லை. இன்றளவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. எலியா தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை சப்பனிட்டு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவனாகிய கர்த்தாவே என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் சொல்றார். உடனே அக்கினி இறங்கினது. சப்பனிட்டு அந்த இடத்துல உடனே சரிப்படுத்துகிறார். உடனே அந்த இடத்துல ஒரு அக்கினி இறங்குகிறது. விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவன் நம் தேவன். அவருடைய நாமத்திற்காக யாரெல்லாம் உற்சாகமாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்கிற தேவன் அவர். இன்றைய தினத்தில் நீங்கள் தரிசனம் பாருங்க, சொப்பனம் பார்க்கணும் ஆசையாக இருக்கிறீங்களா? தரிசனம் பார்க்கணும் ஆசையாக இருக்கிறீங்களா? கர்த்தருக்கென்று உற்சாகமாக உங்களை ஒப்பு கொடுங்க, உங்கள்கிட்ட இருக்கிறத ஒப்பு கொடுங்க. சிலர் தங்களையே கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க மாட்டாங்க, தங்கள்கிட்ட இருக்கிறத கொடுப்பாங்க. சிலர் தங்களை மட்டும் கொடுப்பாங்க, தங்கள்கிட்ட இருக்கிறத கொடுக்க மாட்டாங்க. இரண்டும் வேணுங்க, இருபுறமும் கருக்கொள்ளப்பட்ட இந்த வேதவசனம். உங்களையும் ஒப்பு கொடுங்க, உங்கள்கிட்ட இருக்கிறதையும் ஒப்பு கொடுங்க. உங்களையும் அர்ப்பணிங்க, உங்கள்கிட்ட இருக்கிறதையும் அர்ப்பணிங்க. உங்களையும் விட்டு கொடுங்க, உங்கள்கிட்ட இருக்கிறதையும் விட்டு கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், நீ விரும்புகிறதை இடத்துல கேள் என்று சொல்லி சாலமோனுக்கு கர்த்தர் சொன்னார். சாலமோன் என்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரெல்லாம் தெரியும். இன்று கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார். ஒப்பு கொடுத்து விட்டு கொடுத்து அர்ப்பணித்து அவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து கொள்வதற்கு யாரெல்லாம் தயாராக இருக்கிறீர்களோ உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ விரும்புகிறது என்று கேள் என்று சொல்லி. நிறைய பேருக்கு இன்னைக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுக்க பிரியமாக இருக்கிறார். அன்பு தகப்பனே, இந்த 2 நாளாகமம் முதல் அதிகாரம் 7வது வசனம் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே, நீ விரும்புகிறது என்று கேள் என்று சொல்லி, இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கிருபை செய்யும், நன்மை செய்யும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.